அன்று செல்வன் சற்று உடல்நிலை சரியில்லாததால் கல்லூரியிலிருந்து வரும்போது செல்வி காரை ஓட்டியபடி வந்தாள். ரம்யா அவனை மடியில் தாங்கியபடி ஆறுதலாய் தலை கோதியபடி இருந்தாள். ஏய் செல்வி, நீ பாதையை பார்த்து வண்டியை ஓட்டு, நான் செல்வனை பார்க்கிறேன் என்று சொன்னாலும் அவள் மனது செல்வனை அடிக்கடி பார்த்தது. அவளின் நட்பான வார்த்தைகளை மீறி இவள் இரத்த பாசம் துடித்தது. செல்வனை பார்த்தபடி ஓட்டியதால் அவள் கார் நிதானமிழந்து முன்னுக்கு வந்த மோட்டார் வண்டியுடன் மோதியது. தடுமாறி வண்டியை நிறுத்தியவர் மெல்ல கீழே இறங்கினார். நல்ல காலம் இருந்தமையால் யாருக்கும் எதுவும் ஆகவில்லை. அவள் காரை மோதியது தன தனேஷ் மேல்தான். அவனும் அவர்கள் கல்லூரியில் அவர்களுடன் கல்வி கற்பவன்தான். அதனால் பிரச்சனை ஒன்றும் வரவில்லை. நீங்க போங்க செல்வி, எனக்கு ஒன்றுமில்லை என்று கூறி அவர்களை வழி அனுப்பி வைத்தான். இருந்தும் அவனிற்கு காலில் பலத்த அடிதான். அதை அவர்களுக்கு அந்த நேரம் காட்டிக்கொள்ளவில்லை. வீட்டிற்கு சென்றவர்கள் உடனடியாக வைத்தியரிடம் சென்று செல்வனிற்கு மருந்து வாங்கினார்கள். சாதாரண ஜுரம் என்பதால் உடனே சுகமாகிவிட்டது. மறுநாள் மூவரும் கல்லூரி சென்று தனேசை தேடினார்கள். அவன் கல்லூரிக்கு வரவில்லை. அவன் நண்பர்களிடம் கேட்டதில் தான் தெரிந்தது, நேற்றைய தினம் அவனுக்கு பலத்த அடி அவர்களுக்கு காட்டிக்கொள்ளவில்லை என கல்லூரியில் விடுமுறை சொல்லிவிட்டு அவனை பார்க்க வீட்டிற்கு சென்றார்கள். தனேஷ் அவன் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். அவர்கள் வீட்டிற்கு சென்றதும் இவர்களை வரவேற்று உபசரித்தார்கள். அவன் காலில் காயம் ஏற்பட்டிருந்தது. கால் முட்ட ஜீன்ஸ் போட்டிருந்ததால் அப்போது செல்விக்கு தெரியவில்லை. அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அவனிற்கு ஆறுதல் விட்டு வந்தார்கள். அவனிற்கு மூணு நாலு நாட்களில் கால் சுகமாகி விட்டாலும் அவனால் மோட்டார் சைக்கிள் ஓட்ட முடியவில்லை. அதனால் அவர்கள் அவனை போகும் வழியில் கல்லூரியில் கூட்டி செல்வார்கள். இவர்களின் நட்பு கூட்டுக்கள் இணைய காத்திருந்தவன் தனேஷ் எதிர்பாராத விதமாக அதற்கு சந்தர்ப்பம் அமைந்தது. அதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். செல்வன், செல்வி, ரம்யா, சிவா, தனேஷ் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள். இவர்கள் நட்பிற்கு யார் வீட்டிலும் எந்த தடையும் இருக்கவில்லை. தம் பிள்ளைகளின் நட்பையும் அவர்களின் சந்தோஷத்தையும் பார்த்த குமார் குடும்பமும் பிரியா குடும்பமும் மகிழ்ந்தார்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செல்வன் செல்வி வீட்டிற்கு என்று பொதுவாக கட்டப்பட்ட நீச்சல் தடங்கத்துக்கு எல்லோரும் நீச்சல் அடித்து மகிழ்வார்கள். அவர்கள் நட்புக்குள் ஆண் பெண் என்ற வேற்றுமை இருக்கவில்லை. எல்லோரும் சகஜமாக பழகுவார்கள். அன்பு மட்டுமே நிறைந்திருந்தது. நாணம் புற்றுகளாய் வளர்ந்து கொடுத்து இருந்தார்கள். ஐவரும் நட்பாக இருந்தாலும் செல்வன், செல்வி, ரம்யா குடும்ப நட்புக்குள் ஓர் தனி சக்தி இருந்தது. அவர்களின் புரிந்துணர்வு மற்றும் பாசம் தனியாக இருந்தது. அது அவர்களின் பல வருட நட்பின் வெற்றியாக இருந்தது. சிவா, தனேஷ் கல்லூரி நண்பர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மூவரும் பத்து வயது முதல் நண்பர்கள் என்பதால் நெருக்கம் அதிகரித்தே இருந்தது. கல்லூரியில் இவர்கள் நட்பை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் இருந்தார்கள். இவர்களின் ஆண் பெண் நட்பை பார்த்து காதலா என்று கிண்டல் அடிப்பார்களும் இருந்தார்கள். இது ஆண் பெண் நட்பிற்கு எப்போதும் நடைபெறும் ஒன்று. அவர்கள் மனது புனிதமான நட்பு ஓடையாக இருந்தாலும் மற்றவர்கள் அந்த ஓடை கல்வீசி பார்க்க ஆசைப்படுபவர்கள். அது இவர்கள் நட்பையும் விட்டு வைக்கவில்லை. இருந்தும் அதை எதையுமே மனசில் வாங்காது தம் நட்பு வானிலே சிறகடித்து பறந்தார்கள். தம் மனதில் களங்கமில்லாத போது தாம் ஏன் பயம் கொள்ள வேண்டும் என்ற உறுதி அவர்கள் மனதில் ஆணித்தனமாய் இருந்தது. நட்பின் வானில் பறவைகள் வட்டமிடும். கல்லூரியின் கலை விழா நாள் வந்தது. அதற்கான நிகழ்ச்சி செய்வதற்காக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு அழைத்தார்கள். கண்டிப்பாக எல்லோரும் பங்கு பெற்ற வேண்டியிருந்தது. நாடகம் ஒன்றில் நடிப்பதற்கு இவர்கள் சம்மதித்தார்கள். தனேஷ் கால் சரியாகி இருந்தாலும் உடம்பை வருத்தி செய்ய நிகழ்வுகளை வைத்தியர் ஆலோசனைப்படி தவிர்த்தான். அதனால் அவன் அந்த நாடகத்தில் பங்கு பற்றவில்லை. அது ஒரு மரபு கதை நாடகம். அதில் நாயகியாக ஒரு நாட்டு இளவரசியாக செல்வி நடிக்கிறாள். அந்த நாட்டு இளவரசனாக செல்வன் நடிக்கிறான். தந்தைக்கு பின் அரியணை ஏறி நன்றாக நாட்டை வழிநடத்தி கொண்டிருந்தான். அந்த நாட்டை அழிக்க வரும் எதிர்நாட்டு இளவரசனாக சிவா நடிக்கிறான். இந்த நாட்டில் செல்வ செழிப்பை வசப்படுத்த நாட்டை கைப்பற்றுவதே அவன் நோக்கம். தன் தந்தையின் கட்டளைப்படி படைகளை தாங்கியபடி போரிற்கு வருகிறான். இதில் நடக்கப் போகும் நல்லது கெட்டது கூற என்ற வானில் இருந்து அனுப்பப்பட்ட தேவதை தீர்க்கதரிசியாக ரம்யா. இப்படியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாத்திரம். அவர்கள் நாடகத்தை ஒப்புதல் பார்க்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் கலை விழாவிற்கு இன்னும் சில நாட்களே இருந்தமையால் சீக்கிரம் நாடகம் பழக வேண்டிய இருந்தது. நாடகப்படி தீர்க்கதரிசியாக ரம்யா இளவரசியாக செல்வனிடம் உன் நாட்டை நோக்கி அயல்நாட்டு மன்னன் போர் தொடுக்க உள்ளான், அதனால் நீ யார் யார்த்தையாக இரு என்று கூறினாள். அதேவேளை எதிர்நாட்டு மன்னன் சிவாவின் தந்தையிடம் நீ அயல்நாட்டின் மீது தொடுக்க போகும் போரில் தோல்வி காண்பாய், இருந்தும் நீ நினைப்பது போல அந்த நாட்டின் செல்வங்கள் உனக்கு கிடைக்கும் என்றாள். இதனால் சிவாவின் தந்தையான சோம மன்னன் குழப்பமடைந்தான். இருந்தும் துணிவாக போர் தொடுத்தான். போர் பல நாட்களாக நடைபெற்றது. தன் வீரர்களை ஒவ்வொன்றாக இழந்து கொண்டிருந்தான் சோம மன்னன். தீர்க்கதரிசி சொல்லியது உண்மையே என அஞ்சினான். இருந்தும் அவள் கூறிய செல்வங்கள் கிடைக்கும் என்று வாழ்க்கையை நம்பி போரை கைவிடாது தொடரும்படி இளவ இளவரசனிடம் கூறினார். இளவரசனான சிவாவும் தந்தையின் சொற்படி போரை தொடர்ந்து கொண்டிருந்தான். களைப்படைத்த அவன் ஆற்றோரம் சென்று நீர் அருந்த போனான். அங்கு பெண்களின் சிரிப்பொலி கேட்டு மறைந்திருந்து பார்த்தான். அங்கே எதிர்நாட்டு இளவரசியான செல்வி தன் தோழிகளிடம் ஆற்றில் நீராடி கொண்டிருந்தாள்.
அவளின் அழகை பார்த்து மயங்கியவன் தண்ணீர் குடிக்க மறந்து அவளையே ரசித்தபடி நின்றான். மரங்களின் சலசலப்பை கேட்ட செல்வி நிமிர்ந்து பார்த்தாள். எதிரே புது நபர் ஒருவர் தம்மை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து பெண்மைக்கே உரிய நாணத்துடன் தன் ஆடைகளை எடுத்துக்கொண்டு ஆற்றை விட்டு நகர்ந்தனர். தினமும் அவள் தோழிகளுடன் ஆற்றுக்கு சென்று சில சமயங்களில் நீராடுவாள். இல்லாவிட்டால் அருகில் உள்ள பூஞ்சேரியில் உள்ள பூக்களை ரசித்து மரங்களிலும் ஊஞ்சல் ஆடுவாள். அன்று அப்படியே வீட்டில் அவள் சகோதரரான இளவரசன் போர் பற்றி சிந்தனையில் இருந்தமையால் இவளிற்கு பொழுதுபோக்குக்கு இருக்கவில்லை. அதனால் சீக்கிரமாக ஆற்றங்கரைக்கு வந்து பூஞ்சோலையில் ஊஞ்சல் ஆடியபடி இருந்தாள். அங்குள்ள மரக்கிளைகளில் நின்று ஆற்றை பார்ப்பதில் தனி அழகு. அதனை பல தடவை ரசித்திருந்தாலும் மறுமுறை பார்த்திட எண்ணி மரக்கிளையில் ஏறினாள். அங்கிருந்த ஆற்றின் அழகை ரசித்தபடி தன்னையே மறந்திருந்தாள். காலடி ஓசை கேட்டு திடுக்கிட்டு திரும்பியவள் நிலை தடுமாறி மரக்கிளையிலிருந்து தவறி விழுந்தாள். அவள் விழும் தருவாயில் இளவரசனான சிவா அவளை தன் கையில் தாங்கி கீழே இறக்கினார். அவள் திடுக்குற்றாள். தன்னை ஒருவன் கை தொட்டு தூக்கிவிட்டானே என்று இருந்தும் நன்றி கூறி விலகினாள். அவள் விலக நினைக்க அவன் விடவில்லை. தங்கள் யாரென தெரிந்து கொள்ளலாமா என்று அன்பாக வினவினான். அவள் பதில் கூற தயங்கினாலும் அவனின் அன்பான வார்த்தைகளை முடித்து செல்ல முடியவில்லை. நான் இந்த நாட்டு இளவரசி, தோழிகளுடன் விளையாட வந்தேன். அவர்கள் இன்னும் வரவில்லை என்றாள். தங்கள் புதியவராக இருக்கிறீர்களே என்று அவனை பார்க்க, நான் இந்த நாட்டு வாணி வாணிபம் தேடி வந்துள்ளேன் என்று கூறினான். தன் நாட்டு இளவரசன் என்பதை அவளிடம் கூறாமை மறத்தான். அவளுக்கு தோழிகள் வராமதையால் அவன் பேச்சு துணை தெம்பாக இருந்தது. தூரத்து தோழிகளின் சிரிப்பொலி கேட்க, சரி உங்க தோழிகள் வருகிறார்கள் போலும், நான் வருகிறேன் என்று கூறி விலகினான். அவளும் சரி என்று கூறி வழி அனுப்பினாள். இருந்தும் அவன் பிரிவு அவளை மெதுவாக வாட்டியது. அவளை அறியாமலே அவன் சென்ற வழியை பார்த்தபடி நின்றாள். தோழிகள் என்னடி ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு என்றார்கள். அவள் எதுவும் இல்லை என்று கூறி விலகினாள். அவர்களும் மகிழ்ந்திருந்து விட்டு அரண்மனையை விரைந்தாள். இரவு பொழுது பஞ்சனை மெத்தையில் தூங்க சென்றவளுக்கு தூக்கம் வரவில்லை. அவள் தன்னை கைகளில் ஏந்திய நினைவும் அவனின் அன்பான மொழிகளும் மாறி மாறி வந்து போய்க் கொண்டிருந்தது. அவளின் அந்தரங்க தோழி அவளிடம் வந்தாள். என்ன நீ இன்னும் தூங்கலையா என்றாள். அவளின் கேள்வியால் சுய உலகிற்கு வந்தவள் தூக்கம் வரல, இப்படி இரு கதைப்போம் என்றாள். தூக்கம் வரலையா, என்ன புதுசா இருக்கு, யாரையாச்சும் நினைச்சிட்டு இருக்கியா தூக்கம் வராமல் என்று சீண்டினாள். ஏய் உனக்கு எப் எப்பவும் ஜொல்லுதான் என் என கூறி நான் தூங்க போறேன், நீ போ என்று அவளை திசை திருப்பி வழி அனுப்பினாள். மீண்டும் அவன் நினைவோடு கட்டிலில் புரண்டாள். மறுநாள் பூஞ்சோலைக்கு சற்று நேரத்துடன் சென்றாள். அங்கு அவள் பார்வை அவனை தேடியது. அவனும் இவளை பார்ப்பதற்காக வந்து மறைவில் நின்று அவன் தான் அவன் தனித்தான் தன்னையே தான் தேடுகிறாள் என்பதை அறிந்தவன் மேலும் அவளை காக்க வைக்காது அவளை நோக்கி சென்றான். அவனுக்காக காத்திருந்தவளின் முகத்தில் அவனை கண்டதும் ஆயிரம் வோல்ட் பல்பு மின்னுவதை போன்று பிரகாசம் இருந்தது. அவனை பார்த்ததும் தன் பார்வை வேறு திசை திருப்பினாள். இப்படியாக இருவரின் சந்திப்பும் தொடர்ந்து அவர்களுக்குள் காதல் மெல்ல துளிர்க்க ஆரம்பித்தது. ஒரு நாள் அவர்களுடன் அவன் கதைத்துக் கொண்டிருக்கும் போது ஓடி வந்த காவலன், இளவரசன் போரிற்கு படைகளை தயார்படுத்த வேண்டும், சீக்கிரம் வாருங்கள் என்றான். அவனை அனுப்பிவிட்டு தடுமாற்றத்துடன் அவளை பார்த்தான். அவள் அவனிடமிருந்து விலகி சென்றாள். அப்போ நீங்கள் வாணிபம் செய்து வந்து என சொல்லியது பொய்யா என கேட்டாள். என் அண்ணன் எதிர்த்து போரிட வந்த எதிரி நாட்டு இளவரசனா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டாள். அவனால் மறுப்பு கூற முடியாமல் ஆமா என்ற ஒற்றை பதிலை கூறிவிட்டு அவ்விடம் விட்டு கண்டான். அதனை கேட்ட அவள் தடுமாற்றம் அடைந்தாள். தன் மனதின் ஆசைகள் யாவும் ஒரு நொடியில் உடைந்ததை எண்ணி வருந்தினாள். நேரா அரண்மனைக்கு சென்றாள். அங்கு அவள் அந்தரங்க தோழியிடம் நடந்ததை எல்லாம் கூறினாள். தன் அவனை மனதார நேசிப்பதாகவும் திருமணம் செய்ய விரும்புவதாகவும் கூறினாள். இதை கேட்ட தோழி அதிர்ச்சியில் உறைந்தாள். மறுநாள் அவளும் பூஞ்சோலைக்கு சென்றாள். அவனை பார்த்து நடந்ததை எல்லாம் கேட்டாள். அவனும் தன் இவளின் அன்பை பெறவே தன் இளவரசன் என்பதை மறைத்ததாக கூறினான். இவர்கள் அவர்கள் இது பற்றி செல்வியின் அண்ணன் இளவரசனுடன் கதைக்க முடிவெடுத்தார்கள். அதன்படி அவன் போரை நிறுத்திவிட்டு தன் நாட்டிற்கு சென்று தந்தையான மன்னனிடம் நடந்தவற்றை கூறினான். சிந்தித்த மன்னன் தீர்க்கதரிசி கூறிய வார்த்தைகளை நினைத்தான். அதனால் முறைப்படி வந்த அந்த இளவரசனிடம் அவன் தங்கையான இளவரசியை பெண் கேட்டதாக சம்மதித்தான். அதன்படி மறுநாளே சோம மன்னன் தன் மகனான இளவரசனுடன் செல்வனின் நாட்டை நோக்கி விரைந்தான். தன் நடத்திய போ போரிற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அவன் தங்கையை தன் மகனிற்கு மணம் முடித்து தரும்படி கேட்டான். தன் தங்கைக்கு அவன் மீது காதல் இருந்தமையால் அவளின் விருப்பத்தை அவள் மறுக்க முடியவில்லை. திருமண திருமணத்திற்கு சம்மதித்தான். அடுத்த முகூர்த்தத்திலேயே தன் சொத்துக்களை எல்லாம் வாரி வழங்கி இளவரசிக்கு திருமணம் செய்து வைத்தார். தீர்க்கதரிசி கூறியபடியே எல்லாம் நடந்து முடிந்தது. இதனால் இரு நாட்டு மன்னர்களும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இப்படியாக அவர்களின் நாடகம் முடிவற்றது. இளவரசியாக வந்த செல்வியின் அழகாலும் நடிப்பு திறனாலும் எல்லார் மனதிலும் இடம் பிடித்தாள். அவளை எல்லோரும் பாராட்டினார்கள். அழகு தேவதையான அவளுக்கு இளவரசி வேடம் மிகவும் பொருத்தமாக இருந்தது. கலைவிழா முடிவடைந்து மறுநாளே சிவா அவனின் பெற்றோருடன் அவசரமாக ஊருக்கு கிளம்பிவிட்டான். அவன் ஊருக்கு சென்ற மறுநாள் அவர்களும் தொலைபேசியில் உரையாடி இந்த விடயத்தை கூறினான். மேலும் அவன் வர ஒரு வாரம் ஆகும் என்பதால் கல்லூரியில் விடுமுறை சொல்லும்படி கூறினான். செல்வன், செல்வி, ரம்யா மூவரும் மகிழ்வாய் கதைத்திருந்த சமயம் தனேஷ் வந்தான். ஹாய் தனேஷ், உன்னை நான் தேடிக்கிட்டு இருந்தேன், வந்துட்டியா என்று கூறி வரவேற்றனர்.